ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேச ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி, இந்த நாலு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரராசி வகைகளை சேர்ந்தது ஆகும். சரராசியில் பிறந்தவர்களுக்கு பதினாறாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேசராசிக்கு பதினோராம் இடம் கும்பராசி. கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா பாதகஸ்தானமாக வரும் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசி பதினோராம் இடமாக வரும். ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதகஸ்தானமாக வரும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசி பதினோராம் இடமாக வரும். சிம்ம ராசி வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம். மகர ராசிக்கு பதினோராம் வீடு வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசி ஆகும். விருச்சிக ராசி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதகஸ்தானமாக வரும். சரி, சரராசியில் பிறந்தவர்களுக்கு பாதகஸ்தானமாக வரக்கூடிய இடங்கள் பாதக பலனை அளிக்குமா? அதாவது கெடுதல் பலன்களை கொடுக்குமா? நிச்சயமாக கிடையாது. ஏன்னாக்கா பதினோராம் இடம் என்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானமாக வரும். ஒரு மனிதனுக்கு உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையில் லாபத்தை பற்றி சொ வரும் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய இடம் பதினோராம் இடம் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் வீட்டு அதிபதி கெட்டு போகாமல் நல்ல நிலைமையில் இருந்தானாக்கா பாதாதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். பதினாறாம் வீடு கெட்டு போச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலனை கொடுக்காது, தீய பலனை கொடுக்கும். மொத்தத்தில் சரராசியில் பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடமும் பதினோராம் வீட்டு அதிபதியும் எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அந்த கிரகம் சரியில்லை, பதினோராம் இடமும் பதினோராம் வீட்டு அதிபதியும் சரியில்லை என்றால் மட்டுமே உங்களுக்கு பாதகமான பலன்களை அந்த கிரகங்கள் கொடுக்கும். நல்ல நிலைமையில் இருந்துச்சுனாக்கா பதினாறாம் வீட்டு அதிபதி நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும், தீய பலன்களை கொடுக்காது. நன்றி.